செங்கோட்டையன் கூட சேர்ந்து இன்னும் சில பேர் போகலாம். It is possible. இது எலெக்ஷன் சமயத்தில் தான் நடக்கும். இதுலேயும் திமுகவில் என்ன நடந்தது, கலைஞர் கா காலத்தில் வந்து எலெக்ஷன் வரைக்கும் எல்லாரும் வந்து கலைஞர் கூட தான் இருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இவர் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து படுதோல்வி அடைந்தால் அடுத்த தேர்தலில் அடைகிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது இவர் இபிஎஸ் உடைய பிஹேவியர்னால. ஏன்னா தொண்டர்களே வந்து மனச்சோர்வு அடைஞ்சிருக்காங்கிறது நிஜம்தான். I personally think அப்படி ஆகக்கூடாது. ஏன்னா ஒரு பலமான ஆளுங்கட்சி இருக்கிற மாதிரி ஒரு பலமான எதிர்கட்சி இருக்கணும். இந்த ரெண்டு பேரும் அடிப்படை பொருளாதார தத்துவத்தில் ஒருங்கிணைந்தவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தாங்க இது வரைக்கும் திமுகவும் அதிமுகவும். ஆனால் அதிமுக வந்து பலமிழந்து போயிருச்சுன்னா அடுத்து வர்ற யாருக்குமே அப்படிப்பட்ட பொருளாதார அவுட்லுக் கிடையாது. இன்னைக்குள்ள ஏடிஎம்கேக்கு அது கிடையாது.
அப்ப அதிமுக இடத்துக்கு தவெக வராதா?
அந்த கால்குலேஷன் வந்து இவங்களுக்கு இருந்தது, பிஜேபிக்கு இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். தவெக வந்தாலும் இவங்களுடைய ஆட்சி தான். தவெக வந்து என்னங்க தனியாட்சி பண்ண போறாங்க
இல்ல, அவங்க கொள்கை எதிரி சார் பாஜகவுக்கு தவெக.
அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க அவ்வளவுதான். மற்றபடி ஏன் எங்களுடைய இது இது என்ன வகையான எதிரி திமுக இவங்களுக்கு?
அரசியல் எதிரி.
அரசியல் எதிரி. இந்த அரசியல் எதிரி எதுக்குங்க கரூர் இன்சிடென்ட்ல இவரை அரெஸ்ட் பண்ணாம விட்டாங்க? எனக்கு இந்த கேள்வி இருக்கு.
இல்ல, அது சிபிஐ போயிருச்சுல இப்ப.
பின்னாடி தானே போச்சு. சிபிஐ போறதுக்கு முன்னாடி வந்து புஸ்ஸி ஆனந்த் இவங்களெல்லாம் வந்து எஃப்ஐஆர்ல வந்து இன்க்ளூட் பண்ணாங்களே, இவரையும் இன்க்ளூட் பண்ணல. ஏன்னா நான் தான் ஒரு பேட்டியில் வந்து சொன்னேன், எந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை இவர் வந்து ஹையர் பண்ணியிருக்காரு, எந்த கம்பெனிலேருந்து ஹையர் பண்ணாரு அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வாங்கி நான் சொன்னேன். இவர் ஹையர் பண்ணும்போது என்ன சொன்னார், எந்த நேரத்தில் புறப்பட போறாரா மெட்ராஸ்லேருந்து எட்டரை கிளம்ப போறாராம். நாமக்கல்ல மீட்டிங் எத்தனை மணிக்கு? எட்டே முக்காலுக்கு வச்சிருக்காங்க. எட்டரை கிளம்பி எட்டே முக்காலுக்கு மீட்டிங் அட்டன் பண்ண முடியுமா? அப்போ ஆரம்பத்திலிருந்தே திட்டம் போட்டு தான் தாமதிச்சு வந்தார் விஜய், அது சந்தேகமே கிடையாது. டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கு. அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணல? ஸ்ட்ராட்டஜிக்கலி. ஆனால் இவர் வந்து அரசியல் எதிரின்னு சொல்றாருல, அடுத்து தைரியம் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. வடிவேலு சொன்ன நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடி போயிருக்க வேண்டியது தானே.
இல்ல, திமுக போலீஸ் மீது எனக்கு நம்பிக்கை இல்ல, எங்களுக்கு நம்பிக்கை இல்ல.
ம் ம்
அவங்க புசியானதை கைது பண்ணி என்ன வேணாலும் செய்யலாம்ல.
ம்
அப்ப அதுல இருந்து நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கான சட்ட ரீதியான வழி நாங்க தேடுறோம் அப்படின்னு ஆதவர்ஜுனா நேத்து கூட தந்தி பேட்டியில.
அது வரைக்கும் நிறைய சொல்லியிருக்காரு. இது வந்து ஜென்ரேஷன் செட் வந்து இங்கே வந்து நேபாள் மாதிரி பண்ணணும், பங்களாதேஷ் பண்ணணும் தான் சொன்னார். சொல்லிட்டு அதை டெலிட் பண்ணார்.
அது இப்ப நீங்க வந்து புரட்சிகர அரசியல வந்து தப்பா பேசுவீங்களா? பகத்சிங் சொன்னாரு புரட்சி வெடிக்கட்டும்னு.
புரட்சிகர இந்த பாருங்க, புரட்சிகர அரசியலுக்கும் வன்முறைக்கும் ரொம்ப வேறுபாடு இருக்கு. இப்போ இவர் மு மேத்தா வந்து ஒரு கவிதை எழுதினார். புரட்சி அலைகள் பொங்கி வருகையில் புல்லின் நுனியும் புதுமை சிலிர்க்கும், புல்லாங்குழலும் புரட்சி வெடிக்கும். அது வந்து புரட்சி. புரட்சிங்கிறதுடைய வேர் சொல் என்னது தமிழ்ல? புரள், புரட்டு அப்படிங்கிறது தான் புரட்சி. அப்போ அது என்னது புரட்சி? அல்லவை ஒழிந்து நல்லவை இடம்பெறலே புரட்சி, அழிவு அழிந்து ஆக்கம் நிலைபெறலே புரட்சி.
இல்ல, அதை சொல்வது எப்படி தவறாகும்னு கேக்குறாரு ஆதவர்ஜுனா.
ஆதவர்ஜுனா என்ன சொன்னார்? பங்களாதேஷில் பண்ற மாதிரி பண்ணுங்களேன்னு சொன்னாரு. பங்களாதேஷில் என்ன பண்ணாங்க? நேபாளில் என்ன பண்ணாங்க? இவர் ஒரு மினிஸ்டர் மேலே வந்து பழைய மினிஸ்டர் ஒருத்தர் மேலே வந்து இது இவங்களுக்கு கோவம் இருந்தது. அவருடைய ஒய்ஃபு போய் கொண்டாங்களே, அது எந்த விதத்தில் நியாயம்?